வணக்கம் நண்பர்களே. இயற்கை அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா சூரியன். ஒரு நாள் கூட தன்னோட வேலையை பார்க்காம அவர் இருந்ததே இல்லை. டான்னு 6, 6:05க்கு அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவார். சாயந்தரம் வரைக்கும் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற மாதிரி என்ன நடந்தாலும் அவரோட வேலையை அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். நமக்கு வெயில் உரைக்குது உரைக்கல அதெல்லாமே வந்து நம்மளுடைய சூழ்நிலை, நம்ம பகுதியில் இருக்க அட்மாஸ்பியர். ஆனால் அவர் தினமும் வந்துட்டு தான் இருக்கார், போய்கிட்டு தான் இருக்கார். 4/2/2005 ரத சப்தமி இன்னைக்கு, அதாவது சூரிய தேவன் அவர்களுடைய பிறந்த தினம். தை மாதம் அமாவாசையை அடுத்த 7ஆம் தேதி சப்தமி. இந்த நாளில் தான் சூரிய தேவன் பிறந்ததாக சொல்லப்படுது. காஷ்யப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் குமாரராக அவதரித்தவர் சூரிய பகவான். ரத சப்தமி தினமான இன்று சூரிய ஜெயந்தி. இந்த நாளில் சூரிய தேவர் தன்னுடைய 7 குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும் ரதத்தில் பூமியை வட அரைக்கோள பக்கமாக திரும்புகிறார். வசந்த காலம் அறுவடை காலமாக மாறி இருக்கும். உழவர்கள் இதை புத்தாண்டாக ஒரு சில இடங்களில் கொண்டாடுற பழக்கமும் இருக்குது. தென் அரைக்கோள பகுதியில் வெப்பநிலை அதிகரிக்கவும் துவங்கும். காம்போஜ பேரரசின் மன்னரான யசோவர்மன் இவருடைய புத்திரன் பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டு இருக்கார். அவரை குணமாக்க நிறைய மார்க்கங்கள் தேடி அந்த மன்னன் அலையிறாரு. ஒரு முனிவர் ரத சப்தமி தினத்தன்னைக்கு 7 எருக்கு இலைகளை அடுக்கி அதன் மேலே அச்சதை துளி, பசுஞ்சாணம், சில துளசி இலைகளையும் சேர்த்து உச்சம் தலையில் வச்சு புனித நீராடி சூரிய பகவானுக்கு தர்ப்பணம் செஞ்சால் முற்பிறவி பாவங்கள் தொலைந்து புத்திரன் சுகமடைவான் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறாரு. அதன்படியே தன்னோட மகனை நீராட வைத்து சூரிய தேவனுக்கு தர்ப்பணமும் பூஜைகளும் செய்து பூரண குணமடைகிறாரு அந்த இளவரசன். ரத சப்தமிக்கு அப்படின்னு நிறைய மகிமைகளை விளக்கும் புராண கதைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இது.
வீடுகளில் நாம் காலையில் ஆதித்ய ஹிருதயம், சூரியாஷ்டகம், சூரிய சகஸ்ரநாமம் இதையெல்லாம் படித்து சூரிய அஷ்டோத்திரம் இதையெல்லாம் சொல்லி சூரிய பகவானை அர்ச்சனை பண்ணலாம். இந்து சமயத்தவர்களால் மிகவும் புனிதமாக கருதப்படக்கூடிய இந்த ரத சப்தமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒன்று. சூரிய பகவான் தெற்கு நோக்கிய தட்சிணாயன பயணத்தை முடித்து கொண்டு ரத சப்தமி அன்று வடக்கு நோக்கி உத்தராயண பயணத்தை மேற்கொள்கிறாரு. அறுவடை காலத்தின் தொடக்கமாகவும் இது இருக்குது.
நிறைய சூரிய கடவுள் இருக்கிற கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் அப்படின்னு நடைபெறுது. சூரிய பகவானுடைய 7 குதிரைகள் 7 நாட்களை குறிக்குது. அவருடைய ரதத்தின் சக்கரத்தில்
12 கோடுகளும் 12 ராசிகளை குறிக்குது.
சூரியனின் சொந்த வீடாக சிம்ம ராசி உள்ளது. சூரியன் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசியில் பயணித்து திரும்பி வருவதற்கு ஒரு வருடம் ஆகிறது. ரத சப்தமி திருவிழா சூரிய கடவுளிடமிருந்து ஆற்றலையும் ஒளியையும் பெறும் விழாவாகவும் கொண்டாடப்படுது. தென்னிந்திய பகுதிகளில் வெயிலோட தாக்கம் படிப்படியாக உயர்றதை நல்லாவே உணர முடியும். பொங்கல் பண்டிகை அப்போ சூரிய பொங்கல் வச்சு நம்ம எல்லாருமே வழிபடுற பழக்கம் இருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ரத சப்தமி திருநாள். ரத சப்தமி அன்னைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சூரியனுக்கு பொங்கல் வச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது.
திருப்பதி, திருமலை, ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கப்பட்டினம், மேலுக்கோட் போன்ற இடங்களில் வைணவ கோவில்களில் ரத சப்தமி அந்த ஆண்டின் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றா கொண்டாடப்படுது. மங்களூரில் உள்ள ஸ்ரீ வெங்கடரமணா கோவிலில் பார்த்திங்கன்னா வீர வெங்கடேஸ்வரரின் ரத யாத்திரை இந்த நாளில் தான் நடைபெறுது.
ரத சப்தமி அன்னைக்கு திருமலையில் ஒரு நாள் பிரம்மோற்சவம் நடைபெறுது. சூரிய ஒளி இல்லைன்னா இந்த உலகத்தில் ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. ஏன்னா சூரியனுடைய சக்தி எல்லா உயிர்களுக்குமே ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. எல்லா உயிர்களையும் காக்கும் பரம்பொருளான கண்கண்ட தெய்வமாக நாம் தினந்தோறும் சூரிய வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீரோடைகளில், நீர்நிலைகளில் நாம் குளிக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தன்னோட சுழற்சி பாதையில் 6 மாதமாக சூரியனிடமிருந்து சற்று தொலைவிலே சுற்றி கொண்டிருந்த பூமியானது அடுத்த 6 மாதங்கள் சூரியனுக்கு நெருக்கமான பாதையில் சுற்ற ஆரம்பிக்குது. இதை தட்சணாயனம், உத்தராயணம் அப்படின்னு பிரித்து சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். காசியப்ப முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர், அவருக்கு பல மனைவிகள் இருக்காங்க. அவர்களில் ஒருவர் தான் அதிதி. ஒரு முறை தன் கணவரான காசியபருக்கு உணவு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க அதிதி. அப்போ வாசலில் யாசகம் கேட்டு ஒரு அந்தணர் வந்து நிற்கிறாரு. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்ததால் மெதுவாக நடந்து போய் அந்த அந்தணருக்கான உணவை கொடுக்குறாங்க அதிதி. யாசகம் கேட்டு வந்த அந்த அந்தணர் பார்த்தீங்கன்னா, உணவு எடுத்து வர்றதுக்கு இவ்வளவு தாமதமாக, என்னை நீ ரொம்ப உதாசீனப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறத பார்த்துட்டு உன்னோட வயிற்றில் வளரும் குழந்தை இறந்து போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு போயிடுறாரு.
ரொம்பவே பயந்து போன அதிதி இது பற்றி தன்னோட கணவர்கிட்ட தெரிவிக்கிறாங்க. காசியப முனிவரோ, நீ வருந்த வேண்டாம், தேவர் உலகத்தில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பிரகாசமான ஒளியோடு அதிதிக்கு மகனாக பிறக்கிறாரு ரத சப்தமி அந்த தினத்தில் சூரிய பகவான். இந்த நாள் தான் ரத சப்தமி நாளாக சூரிய தேவனுடைய ஜெயந்தி நாளாக கொண்டாடப்படுது. இந்த தினத்தில் சூரிய வழிபாடு செய்யும் பொழுது பல எண்ணற்ற பயன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த தினத்தில் தானம் செஞ்சோம் அப்படின்னா அதிக புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுவே சூரியனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவை போலவே சூரிய தேவனுக்கும் சங்கும் சக்கரமும் உண்டு. வைஷ்ணவ கோயில்களில் சூரிய நாராயணன் அப்படின்னு போற்றப்படுறாரு சூரிய பகவான். ஒவ்வொரு பருவ காலத்திலையும் ஒவ்வொரு நிறத்தில் காட்சி தரக்கூடியவர். வசந்த காலத்தில் தங்க நிறத்திலையும், வெயில் காலத்தில் செண்பகப்பூ நிறத்திலையும், மழை காலத்தில் வெண்மை நிறத்திலையும், கார்காலத்தில் கருமை நிறத்திலையும், முன்பனி காலத்தில் தாமரை நிறத்திலையும், பின்பனி காலத்தில் சிவப்பு நிறத்திலையும் இருக்கிறதா வேதங்கள் சொல்லுது. 7 குதிரைகள் பூட்டிய வண்டி, சக்கரம் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான். இந்த ரதத்தை சப்தமி அன்னைக்கு விஷ்ணு பகவான் சூரியனுக்கு அளித்ததாக சொல்லப்படுது. சூரிய பகவானுடைய ரதத்தில் 7 குதிரைகள் இருக்குது. காயத்ரி, புருகதி, உஷ்ணிக், ஜகதி, திருஷ்டுப், அனுஷ்டுப், பங்கிதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய 7 குதிரைகள் இருக்குது. இது வாரத்தில் 7 நாட்களை குறிக்குது. சிவ ஆகமங்களில் சூரிய மண்டலத்தில் நடுவே சிவபெருமான் இருக்கிறதா சொல்லப்படுது. சூரியன் சிவனின் அஷ்டமூர்த்திகளில் ஒருவராகவும் வலது கண்ணாகவும் இருக்கிறாரு. அதனால் சைவர்கள் பார்த்திங்கன்னா சிவ சூரியன் அப்படின்னு வணங்குறாங்க. நாம் ரத சப்தமி அன்னைக்கு தான் சூரிய வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. அந்த காலத்தில் நெருப்பை கடவுளாக நினச்சி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்னடா தினமும் இந்த பக்கமாக ஜெகஜோதியாக வராரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சூரியனை கும்பிட ஆரம்பித்தாங்க. சூரியன் தான் நம்முடைய ஆதி கடவுள். தினந்தோறும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கிழக்க பார்த்து நின்று அப்படியே ஒரு கும்பிடு போட்டுட்டு உங்களோட பணிகளை பாருங்கள். அன்றைய நாள் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க. விடியற்காலை பொழுதில் எழுந்து யோகா பண்ணிவிட்டு சூரிய உதயத்தப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அந்த காலையில் வரக்கூடிய சூரியனோட கதிர்கள் அப்படிங்கிறது ரொம்பவே மகத்துவமான ஒன்று. நிறைய நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருப்பது அந்த காலை வெயில்.
சூரிய வழிபாடு தொன்று தொட்டு நம்ம முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு விஷயம். இப்போ நிறைய வீடுகளில் சூரிய உதயத்தை பார்க்குறதே இல்லை குழந்தைங்க. ஏண்டா ஒரு நாளாவது எந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்க்குறீங்களா அப்படின்னு மனோரமா கேட்பாங்க. அதுக்கு கவுண்டமணி சொல்லியிருப்பார், நாங்கள் ஏன் பார்க்கணும், அவரை வேணா வந்து எங்களை பார்க்க சொல்லு அப்படின்னு. இது நகைச்சுவையான ஒரு விஷயம். நாம் எல்லோருமே காலையில் சூரிய உதயத்தை பார்த்து கும்பிடுறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ரத சப்தமியான இன்றையிலிருந்து ஒவ்வொருவரும் காலையில் சூரிய உதயத்தை பார்த்து ஒரு வணக்கத்தை போட்டுட்டு உங்களோட நாட்களை தொடங்குங்க. இனிமேல் வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, நோய் நொடிகள் இல்லாத நாட்களாக அமையட்டும். நன்றி நண்பர்களே.